தந்தையால் வர வேண்டிய சொத்து வராமல் நிற்கிதா, தடைப்பட்டு பாகப்பிரிவினை செய்ய முடியாமல் இருக்குதா, கண்டிப்பாக அவரே கூப்பிட்டு இந்தாப்பா உனக்கு உண்டான பாகம் பிரித்து கொடுத்துருவார். பணம் வர வேண்டியதுக்கா பணத்தை பிரித்து கொடுத்துருவார். தந்தை வந்து உங்களுக்கு பேசாமல் இருந்த தந்தை கூட வந்து அவரே பேசுவார். உறவு உங்களுக்கு கூட மேம்படும். அப்பா அம்மா அப்பா பையன் உறவு மேம்படும். பிள்ளைகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த மாதம் அதை சாதகமாக பயன்படுத்திங்க. பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம் எல்லாமே பேச்சுவார்த்தையிலே முடியும். கூடுமான வரையில் அதே முடிச்சுங்க. கோர்ட்டு போகிற அளவுக்கு விடாதீங்க. பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சுக்கங்க. சப்போஸ் கோர்ட்டு போயிருந்தாலும் பேச்சுவார்த்தை பண்ணி வித்துட்டா வாபஸ் வாங்கிடலாம். திடீர் பண வரவு எங்கேருந்தோ வரும், எப்படி வரும்னு சொல்ல முடியாது. எதிர்பார்த்த பணம் திடீர்னு இன்சூரன்ஸ் பணம் வரலாம், லாட்டரியில் விழலாம், புதையல் கிடைக்கலாம், எப்படி ஷேர் மார்க்கெட்டில் வரலாம், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல கண் முன்னாடி அந்த பணத்தை காட்டுவார், பயன்படுத்திக்கங்க. அதனால் வந்து எப்போ போட்ட டெபாசிட் திடீர்னு மெச்சூர் ஆகிட்டு வந்து வாங்கிக்கோன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இப்படி பணம் வர திடீர் இருக்குது. அதே போல் தேவையில்லாத கற்பனைகளும் ஆசைகளும் அதிகமாகும். அவனை மாரியே வீடு கட்டணும், பெரிய லக்ஸரி வீடு கட்டணும் அப்படின்னீங்க. ஒருத்தர் பெரிய கார் வாங்கினா அந்த கார் அதே மாதிரி நம்மளும் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கடை வாங்கி அந்த சுமையில் தாங்கி மாட்டிக்காதீங்க. சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, நாம் இப்போதில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் மே மாத பலன்கள். சிம்ம ராசிக்கு என்ன பலாபலன் கிடைக்கப் போகிறது? மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால் சிம்ம ராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் கனவாக இருக்கும் அரசு வேலை கனவு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறைவேறும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கிடைக்கலன்றவங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக அது கைகூடி வரும். பரீட்சை எழுதுனீங்கன்னா பாஸ் ஆகிடுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாலும் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். உங்கள் ஊர் பாராட்டுற அளவுக்கு இந்த பையனும் வேலைக்கு போயிடுவானா, இந்த பொண்ணும் வேலைக்கு போயிடுமா அப்படின்னு நினச்சிருந்தீங்களா, மூக்கு மேலே விரல வச்சு பார்க்குற அளவுக்கு நீங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி அரசு வேலையில் அமர போகிறீங்க. இது ஊரே பாராட்ட போகுது, உங்கள் குடும்பமும் பாராட்ட போகுது. உங்களுக்கு நாள்பட்ட கனவு நினைவாக போகிறது. அரசாங்க வேலை முயற்சி பண்ணும் மாணவ மாணவிகள், சிம்மராசி அன்பர்கள் சிறப்பாக இந்த மாதம் நீங்கள் பலனை எதிர்பார்க்கலாம். அதேபோல் அரசு வேலையில் இருப்பவர்களும் தந்தையால் வர வேண்டிய சொத்து வராமல் நிற்கிதா, தடைப்பட்டு பாகப்பிரிவினை செய்ய முடியாமல் இருக்குதா, கண்டிப்பாக அவரே கூப்பிட்டு இந்தாப்பா உனக்கு உண்டான பாகம் பிரித்து கொடுத்துருவார். பணம் வர வேண்டியதுக்கா பணத்தை பிரித்து கொடுத்துருவார். தந்தை வந்து உங்களுக்கு பேசாமல் இருந்த தந்தை கூட வந்து அவரே பேசுவார். உறவு உங்களுக்கு கூட மேம்படும். அப்பா அம்மா அப்பா பையன் உறவு மேம்படும். பிள்ளைகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது.
அதனால் வந்து இந்த மாதம் அதை சாதகமாக பயன்படுத்திங்க. பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம் எல்லாமே பேச்சுவார்த்தையிலே முடியும். கூடுமான வரையில் அதே முடிச்சுங்க. கோர்ட்டு போகிற அளவுக்கு விடாதீங்க, பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சுக்கங்க. சப்போஸ் கோர்ட்டு போயிருந்தாலும் பேச்சுவார்த்தை பண்ணி வித்துட்டா வாபஸ் வாங்கிடலாம். இதுக்கெல்லாம் வந்து சாதகமாக இருக்குது. அப்பா மூலியம் அப்பாவை நல்லா பயன்படுத்திங்க, அப்பாவை நல்லா கவனிங்க, ஆரோக்கியத்தை கவனிங்க, நல்லா சாப்பாடு போடுங்க. பெற்றோரை நீங்கள் கவனிக்க கவனிக்க உங்களுக்கு அனைத்திலும் மேன்மை பெறும். அப்பா அம்மா விடாதீங்க, தாத்தா பாட்டி இருந்தால் விடாதீங்க. வயசானவர் வீட்டில் யார் இருந்தாலும் நல்லா கவனிங்க ஐயா. நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கலோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், பிளஸிங் கிடைக்கும். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக வயசானவங்களை கவனிங்க. சிம்ம ராசி, உங்கள் ராசி 2இல் கேது இருப்பது, கேது பகவான் இருப்பது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், நாள்பட்ட குழப்பங்கள், ஒற்றுமை இல்லாத இருந்தது. கணவன் கண்டா மனைவிக்கு பிடிக்கல, மனைவி கண்டா கணவனுக்கு பிடிக்கல, மாமனாருக்கு பிடிக்கல, நாத்தனாருக்கு பிடிக்கல, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்த அந்த மன கஷ்டங்கள், ஈகோ அதெல்லாம் வந்து அதிகமாகாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாடி ஏற்கனவே இருக்குது இல்லை, அந்த ஓடி இருக்கிற பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போகாமல் கண்ட்ரோலாக கொண்டு வருவாடி. அதனால் குடும்பத்தில் இருந்த பொருளாதார தடையும் சற்று மேம்படும். குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள், தண்ட செலவு, கையில் 5 காசு நிற்க மாட்டேங்குது, எப்படி தான் வருது எப்படி தான் போகுதுன்னே தெரியல, ஃபீல் பண்ணுறீங்க, நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக அது ஒரு முடிவு இந்த மாதத்தில் தெரியும். இந்த மே மாதத்தில் அது ஒரு முடிவு கண்டிப்பாக செஞ்சு பொருளாதாரத்தில் கையில் 4 காசு நிற்கிறதுக்கு உண்டான வழியை ஆண்டவன் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவார். கெட்டியாக பிடிச்சிங்க, பயன்படுத்திக்கங்க. திடீர் பண வரவு எங்கேருந்தோ வரும், எப்படி வரும்னு சொல்ல முடியாது. எதிர்பார்த்த பணம் திடீர்னு இன்சூரன்ஸ் பணம் வரலாம், லாட்டரியில் விழலாம், புதையல் கிடைக்கலாம், எப்படி ஷேர் மார்க்கெட்டில் வரலாம், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல கண் முன்னாடி அந்த பணத்தை காட்டுவார், பயன்படுத்திக்கங்க. அதனால் வந்து எப்போ போட்ட டெபாசிட் திடீர்னு மெச்சூர் ஆகிட்டு வந்து வாங்கிக்கணும்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இப்படி பணம் வர திடீர் இருக்குது. அதே போல் தேவையில்லாத கற்பனைகளும் ஆசைகளும் அதிகமாகும். அவனை மாரியே வீடு கட்டணும், பெரிய லக்ஸரி வீடு கட்டணும் அப்படின்னீங்க. ஒருத்தர் பெரிய கார் வாங்கினா அந்த கார் அதே மாதிரி நம்மளும் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. கடை வாங்கி அந்த சுமையில் தாங்கி மாட்டிக்காதீங்க. கிடைக்காத பொருள் மீது மோகம் அதிகமாக ஏற்படும். அப்புறம் மூக்கத்தான் உடச்சிக்கணும் நீங்கள், பேர் கெட்டு போயிடும். ஒரு பெண் மோகம், பொருள் மோகம், காரு வண்டி வாகன மோகம், வீடு மோகம், இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து ஆசைப்படாதீங்க. தவறான உறவு இருந்தால் கை விட்டுடுங்க. இல்லீகல் உறவு கட் பண்ணுங்க. தவறான பழக்க வழக்கங்களை கைவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது மேம்படும், சிறப்பாக இருக்கும்.
குடும்பத்தில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஒரு மதிப்பு, மரியாதை, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து. ஒரு 4 பேர் இருக்கிறீங்களா, அங்கே நீங்கள் தான் பெரிய ஆளாக இருப்பீங்க, தலைவராக இருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு பேர் மரியாதை கிடைக்க உங்களுக்கு அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. தொழிலில் இதுவரை இந்த நஷ்டங்கள் படிப்படியாக குறையும். எப்படி தொழிலில் வர நஷ்டம் குறைஞ்சாலே லாபம் தானே உங்களுக்கு. படிப்படியாக இந்த மாதம் குறையும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, டாக்குமெண்ட்ஸ் கையோடு வச்சுருங்க, வேகம் அதிகமாக போகாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விடுபட போகுது. சொத்து ஒன்று வாங்குறீங்களா, கொஞ்சம் கவனம் பார்த்து வாங்குங்க. வீடு வாங்குறீங்களா, இடம் வாங்குறீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. விற்க முடியாத பழைய சொத்து விற்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை விற்று புது இடம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இடம் வாங்கினா வாங்க யோகம், வண்டி வாங்கும் யோகம் சிறப்பாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு, அதாவது மேச ராசியில் சூரிய பகவான் இருப்பது ஒரு சிறப்பான அம்சமே உங்களுக்கு. அதனால் அரசு வேலையில் இருந்த ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைச்சா தீரும். சூரிய பகவான் 15ஆம் தேதி பிறகு இடம் மாறப்போகிறார். ஆனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை உங்களுக்கு. மேசராசிலையும் ரிஷபராசிக்காக வந்து பெரிய அளவு பாதிப்பு இல்லை உங்களுக்கு. அதே போல் ரிஷபராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு தன வரவு சிரமமெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். பக்குவமாக அதை பயன்படுத்துறது உங்களோட திறமை. அதனால் வீண் செலவு பண்ணாதீங்க. தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணி நஷ்டத்தை ஏற்படுத்தி கடன் அதிகரிக்காதீங்க. உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிமே வெற்றி வெற்றி வெற்றிகரமாக நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள், வேலைக்கு தடைப்படுது, ஒரு திருமணம் தடைப்படுது, ஒரு கோயில் பாம்பெலாம் தடைப்படுது, இப்படி ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த மாதம் தடை விலகி வெற்றி நடும். திருமணம் கைகூடும். திருமணம் காத்து கொண்டிருக்கும் ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்ச மாதிரி வரன் இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை இந்த மாதத்தில் நிர்ணயிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. புத்திர பாக்கியம் நீண்ட நாளாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசபதி நடக்குமே ஆனால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இதெல்லாம் கோச்சார பலனை ஒரு 10-15% வேலை செய்யும். வேலை செய்யாதவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடரிடத்தில் கொடுத்து ஆய்வு பண்ணி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த மானம் அவமானம் இதெல்லாம் விலகி போகிறதுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. காதல் செய்பவர்களுக்கு காதல் சிலர் கைகூடும், சிலருடைய காதல் ஃபெயிலியரும் ஆகும். உங்களுடைய சுயஜாதகத்தில் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் காதல் கைகூடும். அப்படி இல்லை என்றால் அது ஃபெயிலியர் ஆகும். அதனால் பார்த்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக கையாளுங்கள். சிலர் புதுசாக காதலில் விழ வாய்ப்பு இருக்கிறது, புதிய நட்பட்டாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பார்த்து பக்குவமாக பழகுங்க. பழைய நண்பர்களும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது, பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்தில் கூடுமானால் உங்கள் குழந்தைகளோடு லீவு நாள் என்பதால் ஒரு இன்ப சுற்றுலா, ஒரு ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் கிடைக்கும். ஒரு ஆன்மீக டூரோ இல்லாத ஒரு இன்ப சுற்றுலானா குளிர் பிரதேசத்துக்கு ஏலகிரி மலை, ஊட்டி, கோடைக்கானல், ஏற்காடு, இப்படி ஏதாவது உங்கள் வீட்டு உங்களுக்கு எது அருகாமையில் இருக்கிறதோ அந்த குளிர் பிரதேச டூர் சென்று வாருங்கள். அனைத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். பிள்ளைகள் படிப்புக்கு வேண்டிய முயற்சி எடுக்கலாம். வெளிநாடு படிக்க வைக்க போகிறீங்களா, இல்லை ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்க போகிறீங்களா, இதுக்குண்டான முயற்சியும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம், சாதகமாக இருக்கிறது. ஆக பிள்ளைகள் படிப்பில் கவனம் தேவை, பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. இதெல்லாம் நீங்கள் கையாண்டு கண்டிப்பாக வந்தீங்களானாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இந்த மாதத்தில் நடக்கும். மிக மிக அருமையான ஒரு பொற்காலமான மாதமாகவே, அப்படியே பொற்காலமான மாதமே இந்த மே மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அதில் சிம்மராசி அன்பர்கள் அனைத்திலும் வளமுடன் நலமுடன் இருக்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.